தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமல தூயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணி கதவம் தாழ்த்தீரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள் தானுமையோ ஓ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெரும் தூயில் மந்திர பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
எஞ்ஞான்று தலை பெய்வனே எனை நாள் வந்து கூடுவன் யான் உடன் கூடுவது என்று கொலோ அப்படின்னு ஆழ்வார்கள்லாம் இருந்தார்கள். இந்த ஆத்மாவானது பகவானுக்கு சரீரம், அவனுடைய உடைமை, நீயே வந்து கொண்டு போக வேண்டும் அப்படின்னு ஆழ்வார்கள் தினந்தோறும் வேண்டுகிறார்கள். மரணபயம் என்பது சிறிதளவும் இல்லை அவர்களுக்கு. என்னைக்கு பகவானோட சேருவோம் அப்படின்னு இங்கே படுத்துட்டு இருக்கவளும் அப்படிதான். என்னைக்கு நான் அவனுடைய உடைமை அப்படின்ற பட்சத்தில் அவனே வந்து என்னை கொண்டு போகட்டும் அப்படின்னு படுத்து தூங்கிட்டு இருக்கா அப்படின்றது அவதாரிகை இந்த பாசுரத்துக்கு. தூமணி மாடம், நம்மாழ்வார் எம்பெருமானுடைய மாளிகையை துவளில் மாமணி மாடமேங்கும் தொலைவிலி மங்கலம் அப்படின்னு அருளி செய்தார். இவர்கள் அவன் அடியார்களுடைய மாளிகையை தூமணி மாடம் அப்படின்ற ஆண்டாள். தூமணி மாடம் அப்படின்னா எந்த ஒரு தோஷமும் இல்லாத ஒரு, இந்த காலத்தில் சொல்கிறா இல்லையா வாஸ்துன்னு, எந்த ஒரு தோஷம் இல்லாத ஒரு வீடு, தினந்தோறும் ஹோமங்கள் பூஜைகள் நடக்கக்கூடிய ஒரு லக்ஷ்மி கடாட்சமான ஒரு வீடு.
ஆண்டாளுக்கு திருவாய்ப்பாடியிலையும் ஒரு மாளிகை இருந்தது போல. நாச்சியார் திருமொழியில மாட மாளிகை சூழ் மதுரைப்பதி நாடினம் தெருவின் நடுவே வந்துட்டு கிருஷ்ணன் வரான் என்னுடைய மாளிகைக்கு அப்படின்னு. சுற்றும் விளக்கெரிய அவளுக்கு அங்கே ஒரு வீடு இருந்தது போல இருக்கு. வீடே இல்லை அவளுக்கு. இருந்தாலும் தன்னுடைய ஞானத்தினாலும் தன்னுடைய ஒரு அன்பினாலும் அங்கேயும் ஒரு மாளிகை இருந்த மாதிரி பாசுரம் பாடுகிறாள். தூமணி மாடம் சுற்றும் விளக்கெரிய, சுற்றும் விளக்கெரியறது. ஆனால் எங்களுடைய ஹிருதயங்கள் வந்து இருட்டா இருக்கு. இந்த பிரகிருத்தினால அது மறைக்கிறது, நம்மளுடைய ஞானத்தை மறைக்கிறது. விளக்கு வெளிச்ச வெளிச்சமாக இருந்தாலும் அவள் எழுந்தால் எங்களுடைய மனதில் இருக்கும் இருட்டு அகலும் அப்படின்னு வந்தவாளாக நினைக்கிறான். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ புகைக்கான ஒன்னாதே பரிமளம் வெள்ள விட, புகையே இல்லை ஆனால் பரிமளம் வாசனை, அப்பேற்பட்ட வாசனை. எப்பவுமே ஒரு வீட்டில் வந்து இப்படி தூபம் கமழணும் பகவானுக்கு. துயிலே மேல் கண் வளரும், கண் வளரும் வைஷ்ணவ பரிபாஷை வந்து தூங்குறதுக்கு கண் வளரும் அப்படின்னு சொல்ல. ஒரு ரெண்டு பேர் படுக்கிற படுக்கையில் நீ ஒத்தி மாத்திரம் படுத்துட்டு இருக்க, அது எதுக்கு அப்படி படுத்துட்டு இருக்க, எழுந்து வா என்று கௌரவமான வார்த்தையை சொல்கிறா அவ. மாமன் மகளே அப்படின்னு இங்கே சுவாமினியாக பார்த்து விட்டாள், தோழியாக அனுபவித்து விட்டார்கள். மேலே விட ஒண்ணாத ஒரு உறவு அப்படின்னா மாமன் மகள். அந்த காலத்தில் மாமன் மகளேன்னு உறவு கொண்டாடுறான். மாமன் மகளே உறவு கொண்டாலும் பகவானுக்கும் நமக்கும் தான் பெரிய உறவு. பிதரம் மாதரம் தாரான் புத்திரான் பத்துன் சகின் குரூன் சர்வ தர்மாம்ஷ சன்யக்ய சர்வ காமாட்ச சாட்சராத். பகவானானவன் நமக்கு தாய் தந்தை மனைவி மக்கள் உற்றார் உறவினர் ஆச்சாரியர் மற்ற உபாயங்கள் உபயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னை சரணா அடைந்தேன் அப்படின்னு, உன் திருவடிகளே சரணாக அடைந்தேன் அப்படின்னு சொல்றார். தாயே தந்தை என்றும் தாரமே கிழமக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். கொண்ட பெண்டிர் மக்களுக்கு குற்றார் சுற்றத்தவர் பிறரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மற்றும் யாதுமில்லை அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். இந்த சொந்தமே இல்லைன்னு ஆழ்வார்கள்லாம் சொல்லி நீ தான் ஒரே சொந்தம்னு கொண்டாடும் போது இங்கே ஆண்டாள் வந்து மாமன் மகளே நீ ஏன் கூப்பிடுறா அப்படின்னா, அது விட முடியாத பகவானுக்கு தொடர்புடைய ஒரு மாமன் மகள் அவள். அதனால் ஆழ்வார்கள் எப்படி மற்ற சொந்தங்கள் எல்லாம் சொந்தங்கள் இல்லை, பகவானே ஒரு முக்கியமான ஒரு சொந்தம் அப்படின்னு சொன்ன மாதிரியே தான் ஆண்டாள் சொல்றார். ஆனால் இங்கே நப்பின்னை மூலமாக தன்னுடைய உறவை இங்கே வந்து நிலைப்படுத்திக் கொள்கிறாள் ஆண்டாள். உண்மையான உறவு அப்படின்னா பகவானோட. மணிக்கதவும் தாழ்திரவாய் ஊமையோ அன்றி செவிடோ, ஊமையா இருந்தாலும் பரவாயில்ல, செவிடா இருப்பாளோ அப்படின்னு சந்தேகப்படுறா. மாமீர் அவளை எழுப்பீரோ அப்படின்னா, மாமி அடியார்களாக நினைக்க, நாங்கள் அடியார்கள் வந்திருக்கிறோம். அடியார் கடியார் தம் அடியார் கடியார் தமக்கடியார் கடியார் தம தமர் அடியார் உங்களே அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி நாங்கள் அடியார்கள் வந்திருக்கிறோம். அந்த அடியார்கள் கூற்றுக்கு செவிசாய்த்து தாயையும் தன்னுடைய அடியார் குழாங்களோடு சேர்த்து மாமீர் அவளை எழுப்பீரோ, நம்மெல்லாம் அவர் எழுப்ப எழுப்புங்கோ அப்படின்னு சொல்கிறார். ஆழ்வார்களும் தன்னை அப்படித்தான் சொல்லி கொண்டார்கள், எம்பெருமானாரும் அப்படித்தான் சொல்லிட்டார். திருமங்கை ஆழ்வாருக்கு வந்து வெட்டிமையர்னு ஒரு பேர் உண்டு. எம்பெருமானாருக்கு கோவில் அண்ணன் ஒரு அச்சாரூபிணியாக இருந்த ஆண்டாள் சாதித்தது. அப்படி சொல்லியிருந்தாலும் எம்பெருமான் என்னன்னு சொன்னேன், கோவில் அண்ணன் என்னை கூப்பிடுறீங்களே, நான் அடியேன் இல்லையா, அடியேன் இல் அல்லனா அப்படின்னு கேட்கிறாராம். அப்பேற்பட்ட ஒரு சுபாவம் எம்பெருமானாருக்கு. அடியாருக்கு அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு. ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, செவிடா இருக்கும், ஊமையா இருந்தாலும் வந்து திறக்கலாம், செவிடா இருப்பாளோ அப்படின்னு. பெருந்துயிர் மந்திரப்பட்டாளோ அனந்தலோ, பெரிய தூக்கத்தில் அமிழ்ந்தவள் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. மாமாயன் மாதவன் வைகுந்தன் அவன் பாட வேண்டாமா? மாமாயன் வைகுந்தன் இந்த மார்கழி மாசத்துல அவனுடைய பேரை பாடணும். நித்தியசூரிகளுக்கும் நிர்வாகனாக இருக்கிறான், அதே சமயத்தில் இடைச்சிகள் கிட்ட அடி வாங்குறான், அவர்களால் கட்டப்படுகிறான் யசோதையால. அதனால ஒரு பெரிய மாமாயன் அவன். சூட்டுனன் மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீர் ஆட்டிய தூபம் தரா நிற்கவே அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடுவுண்ண போந்து மிலேற்று வன்கூன் கோட்டிடை ஆடினை கூத்து அடலாயத்தம் கொம்பனிக்கே அப்படின்னு பாடுறார் ஆழ்வார். மாமாயன் வைகுந்தன் அவன். தன் சார்பிலாத தனிப்பெரும் மூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணையுண்ணும் ஈனச் சொல்லலே அப்படின்னு. மத்துரு கடைவெண்ணை களவினில் உருடையாய் ஆப்பூண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்த ஏங்கிய எளியவே. அப்பேற்பட்ட எளியவன் உரல்ல கட்டுப்படுறான் அவன். மாமாயன் வைகுந்தன், ஆழ்வார்கள் பாடின மாமாயன் வைகுந்தன் அவன். அதே சமயம் அவன் வைகுந்தன் பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்தவர்க்கு திறங்கள் காட்டிடு செய்து போன மாயங்களும் நிறந்த நூடுபுக்கன் எனது ஆவியை நின்று நின்று உருக்குகின்ற சிறந்தவான் சுடரே அப்படின்னு மாமாயன் வைகுந்தன் உன்னை என்றுகொள் சேர்வதுவே அப்படின்னு ஆழ்வார். மகா ஞானிகளையும் நெஞ்சுருக பண்ணுகின்ற இந்த ஒரு ஆச்சாரிய சிரேஷ்டிதங்கள் வந்து மாமாயன். அப்பேற்பட்ட மாமாயன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ. பேரும் ஆயிரம் பிற பல உடைய பெருமான் அவன். நாமங்கள் அனைத்தையும் சொல்லிவிட்டோம். உன் மகள் எழுந்திராத குறை, அந்த குறையை தவிர வேறு ஒன்று குறையும் இல்லை. நாமும் பலவும் நவின்று மாமீரவளை எழுப்பீரோ அப்படின்னு வந்த ஆண்டாள் குழாம் இந்த பாசுரத்தில் மிக சிறந்த ஒரு அர்த்தத்தை நமக்கு அருளுகிறார்கள்.